ரத்த வெள்ளம் ரத்த வெள்ளம்னு கேள்விப்பட்டிருப்போம். ஆனா உண்மையான ரத்த வெள்ளம் பார்த்திருக்கீங்களா? ANTARCTICAக்கு நடுவுல, அதாவது ஹார்ட் ஆஃப் ANTARCTICAல ஒரு ரத்த நிற அருவி ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த அருவியோட பேரு பிளட் வாட்டர் ஃபால்ஸ்னு சொல்றாங்க. ரத்தம் தான் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதுதான் கிடையாது. இங்க இருக்க தண்ணி அயன் ரிச்சா இருக்கிறதுனாலவும் அதிகப்படியான உப்புத்தன்மை இருக்கிறதுனாலவும் காத்தோட கலந்து ஆக்சிடைஸ் ஆகும்போது பிளட் ரெட் கலர்ல வாட்டர் ஃபால்ஸ் மாதிரி நம்மளுக்கு தெரியுது. நானூறு மீட்டர் பனிக்கு நடுவுல நம்மளுக்கு எப்பவுமே வெளியே தெரியாத ஒரு ஏரி இருக்குமா. தண்ணி வெளியே வந்ததுமே ஆக்சிஜனோட சேர்ந்து ரெட் கலர்ல மாறுது. இது எந்த விதமான ஒரு டாக்ஸினும் இல்லாத நேச்சுரல் ஹாரர் ஷோ மாதிரி இருக்கும். இந்த வாட்டர் ஃபால் பார்க்கறதுக்கு நம்மளுக்கு ரத்தம் மாதிரி தெரிஞ்சாலும் இதுவும் ஒரு இயற்கையோட அதிசயம்தான். பல சயின்டிஸ்ட் இந்த இடத்த பத்தி இன்வெஸ்டிகேட் பண்ணதுல ரொம்ப எக்ஸ்ட்ரீமான சுச்சுவேஷனையும் மற்ற கிரகத்துல இருக்கிற வாழ்க்கையை பத்தின இன்ஃபர்மேஷனையும் தெரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ANTARCTICA பனி சூழ்ந்த இடம் மட்டும் கிடையாது, அதிகப்படியான ரகசியங்களும் சூழ்ந்த ஒரு இடமா இருக்கு.